எனக்குறிவட்டிக்கு <laughs> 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 கோட்டை இல்ல மானங்கட்ட மஸ்தான் கோட்டை இல்ல மானத்தன் கோனரி கோட்டம் கோட்டை திருப்பி போய் கோபாலபுரம் குப்பர பாடு உண்மையை பேச உறக்க பேச உறுதியாக பேச இது மராட்டிய கோட்டை இல்ல மானங்கட்டம் மஸ்தான் கோட்டை இல்லன் கோனே கோட்டம் கோட்டை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சகம் என்ன பண்ணுது யுனெஸ்கோக்கு ஒரு அப்ளிகேஷன் போடுறான் தமிழ்நாடு அரசு ஒப்புதலோட திராவிட மாடல் முதல்வர் ஒப்புதலோட ஒரு அப்ளிகேஷன் போடுறான் அதில் என்னென்னா பனிரெண்டு அதாவது மராத்தா மிலிட்ரி லேண்ட்ஸ்கேப் மொத்தம் பனிரெண்டு கோட்டைகளை பட்டியலிட்டு அனுப்புகிறான் அந்த பனிரெண்டு கோட்டையில் பதினோரு கோட்டை மராட்டியத்தில் இருக்குது மகாராஷ்டிராவில் இருக்குது ஒரே ஒரு கோட்டை இங்கே இருக்குது தமிழ் மன்னர்கள் எவ்வாறு ஆண்டார்கள் எப்படி இருந்தார்கள் அவர் ஆட்சி முறை எப்படி இருந்தது அவர் கோட்டை கொத்தடங்கள் எப்படி இருந்திருக்கு சரித்திர சான்றாக சாட்சியா இருக்கிறது இந்த கோனேரி கோன் கோட்டை தான் இந்த கோட்டையை மான தமிழர்கள் உயிரை போனால் விட்டு கொடுக்க மாட்டோம் இந்த கோட்டையை சீமானின் படை சீமானின் தம்பி தங்கள் மீட்டாமல் நாங்கள் இந்த மண்ணை விட்டு ஆகல மாட்டோம் இதான்டா எங்களுக்கான ஒரே எச்சம் மிச்சம் இந்த கோட்டை தான் ஆக சேர்ந்த கோட்டை

மற்ற மாநிலத்தில் பெத்த வாழ்றான் இங்க மத்த வாழ்றான் அதான் கேட்கிறான் அதோட வினை அதோட வினை தமிழர்களே நீங்கள் பிரிந்ததன் விளைவாக இது சிவங்க சீமையில இருந்த சின்ன மருந்து அறிவிக்கிறான் ஜம்பு பிரகடனம் வரலாற்றில் மிகப்பெரிய பிரகடனம் சின்ன மருந்து அறிவிக்கிறான் எவன் உடம்பிலே ஐரோப்பரத்தம் ஓடவில்லையோ அவனெல்லாம் என் கூட வா என்றான் தமிழர் நிலத்தில் எவன் உடம்பிலாம் தமிழ் ரத்த மோடுதல் வாடா கோனேரி கோட்டை மீட்டு வா சீமான் தலைமையில வா ஒன்றுபடு வரலாற்று சான்று சேரர்கள் சேல மன்னர்கள் சோழ மன்னர்கள் பாண்டிய மன்னர்கள் எப்படி வாழ்ந்தாலும் கண்டு அடையாளம் இல்லை அவர்கள் கட்டிய கோயில்கள் இங்கு இருக்கு ஆயிரம் ஆண்டுகளாக ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக இன்றும் இருக்கிறது தஞ்சை பெருவுடாயர் ஆலயம் ஒரு சாட்சி ஏண்டா எல்லா மன்னனுக்கு சாதி அடையாளம் நீ சூட்டிட்டு வருவே எங்க ஊர்ல பாருங்க ராசராசன் மூன்று அடிதான் அஸ்திவாரம் ஒரு லட்சத்தி எண்பத்தாயிரம் டன்னு அந்த மலை அந்த கல்லு மேல தாங்கி நிற்குது அஸ்திவாரம் மூன்று அடிதான் ராஜராஜன் பிறந்த சதய திருவிழா எப்பெல்லாம் தஞ்சை மண்ணில நடக்கிறதோ தஞ்சை முழுதும் போஸ்டர் இருக்கும் எப்படி தெரியுமா இருக்கும் ராஜராஜ சோழ வன்னியர் ராஜராஜ சோழ கல்லர் ராஜராஜ சோழ மரவர் ராஜராஜ சோழ கோணர் ராஜராஜ சோழ உடையார் ஆளு ராஜராஜன் சாதி பேர் சொல்லி அழைச்சிக்கிட்டு இருக்க எனக்கும் ரொம்ப நாள் ஆசை ராஜராஜ சோழன் ஒரு முஸ்லீம் எனக்கு ரொம்ப நாள் ஆசை கொண்டாடுற தமிழ் தேசிய இனத்தின் பெருமை மிக்க அடையாளம்டா சோழன் அடையாளம் இன்னைக்கு இன்னைக்கு பாண்டிச்சேரிக்கும் திருவண்ணாமலைக்கு நடுவுல இருக்கு இது சின்ன பகுதி நினைச்சாத ஏறக்குறைய எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி

தமிழரோட ஒவ்வொன்றையும் மீட்டெடுக்க வேண்டிய வரலாற்று கடமை இந்த தேசிய இனத்துக்கு கையளிக்கப்பட்டிருக்க உறவுகளே எல்லாவற்றையும் மீட்க வேண்டிய தேவை இருக்கு தமிழை மீட்க வேண்டும் மொழியை மீட்க வேண்டும் இனத்தை மீட்க வேண்டும் அவன் வரலாற்றை மீட்க வேண்டும் வரலாற்றை அறியாத ஒரு சமூகம் வரலாற்றின் ஒருபோது விடுதலைப்படாது என்கிறார் புரட்சியாளர் அம்பேத்கர் வரலாற்றை அறியாத சமூகம் ஒருபோது விளங்காது அதனால தான் எங்கள் உயிர் தலைவன் தேசிய தலைவன் சொல்கிறான் வரலாறு எங்கள் வழிகாட்டி என்கிறான் அந்த வரலாற்றை இந்த தமிழ் தேசிய பிள்ளைங்க ஒவ்வொருவரும் படிக்கணும் தமிழ்நாட்டோட அத்தனை தமிழர்களும் நீ எப்படி ஒன்றும் இல்லாத கொன்னு எப்படி நீ கூமாபட்டிக்கு திரண்டு போன அது மாதிரி செஞ்சு கோட்டையை பார்க்க திரண்டு வா தமிழர்களே வா ஓரணியில் நிற்போம் இனம்மா வா இப்போ மின்ட் எடுக்கணும் முப்பத்தெட்டு மாவட்டத்தில் தமிழர்களாய் வேணு பிடிஞ்சு பஸ் பிடிஞ்சு திரண்டு வாடா அந்த கோட்டையை பார்க்க அச்சமுரண திராவிட யாரோட கோட்டை யார் அறிவிக்க நாய்

அந்த காலத்துல கூட்டம் இன்னைக்கு வந்து கோட்டைய அண்ணன் தலைமையில போய் பார்க்க கூட அவ்வளவு பிரமாண்டமா இருக்கு ஐரோப்பியன்ஸ் இஸ் மேற்குலகம் சொல்லுகிறான் ஆக சிறந்த கோட்டை நுட்பம் தொழில் எல்லாமே இருக்கு அதுல இதை மீட்டு எடுக்கிற தேவை நமக்கு இருக்கு இதை மீட்டு எடுக்கலன்னா நாம் தமிழர் ஒன்றும் இல்லைடா நாங்கள் பிறந்ததே தமிழரோட அடையாளத்தை மீட்டு எடுக்க தான் எங்களுக்கு வேற இளவு வேற எந்த வேலையும் இல்லை எந்த வேலையும் இல்லை எந்த சமரசமும் இல்லை இல்ல இன்னைக்கு சரியான முதலமைச்சர் நீங்க தமிழ் மக்கள் தான் உங்களுக்கான வாக்களித்தார்கள் இந்த மக்கள் தான் உங்களை அரியாசனத்தில் ஏற்றினார்கள் நாங்கள் ஒன்று முன்ன ஏற்றிய அரியாசனங்கள் அல்ல நீ மாறு நீ இறங்க உனக்கு தெம்பு தானில முதலமைச்சர்கள் இறங்கி வாடா எங்க கையில ஒரு ஆச்ச நாளைக்கே மத்திய மத்திய கலாச்சாரத்தில் அமைச்சகம் இது கோணாரிக்கான கோட்டை திருப்பி யுனோஸ்கோக்கு நாங்கள் அப்ளை பண்ணி இது எங்கள் கோட்டை என்று நாங்கள் நிறுவுவோம் நிறுவோம் அதுக்கு அதிகாரம் தேவை என்பது மக்கள் அதுக்கு அதிகாரம் தேவை அந்த அதிகாரத்தை எளிய புள்ள கையில் நீங்கள் கொடுத்து பாருங்க நீங்க அன்ன சீமான் கையில் பெருத்த தாகத்தோட இருக்கிறோம் நாங்கள் பெருத்த தாயோட இருக்கிறோம் நாலு இல்லை இன்னும் எட்டு மாசம் இருக்கு எளி வச்சுக்க இந்த திராவிட திருடரை அடித்து விரட்டக்கூடிய ஒரு காலத்தை உருவாக்கி விட்டான்டா சீமான் உருவாக்கி விட்டான் தமிழரின் தாகம் தமிழில் தாகந்தான் கிழக்கு வெளுக்கம் கீழ்வானம் செவக்கம் கிழக்காசியா பிராந்தியத்தில் எமக்கான ஒரு தேசம் இருக்கும் அதுவரை தாகம் ஓயாது எங்களோட தேவை அதிகாரி அந்த அதிகாரத்தை நோக்கி வர்றோம் புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்வார் எல்லா துன்பப் பூட்டுகளுக்குமான திறவுகள் அரசியல் ஆட்சி அதிகாரம் அந்த அரசியல் ஆட்சி அதிகாரத்தை உங்களோட கேட்டு வந்து நாங்கள் நிற்கிறோம் ஒரு முறை தந்து மான தமிழ் பிள்ளைகளிடத்தில் எப்படி ஆட்சி ஆடுறோம் நாங்களுக்கு தெரியும்டா சும்மா இல்லை எல்லாம் கமிஷனு எல்லாம் கமிஷனை பார்க்குற ஏன்டா இங்கே ஒரு நான் கட்சி வச்சுருக்கேன் எங்கள் அண்ணன் மன்னிச்சிருக்கேன் அண்ணா ரெண்டு அண்ணன்களை திட்டக்கூடாதுன்னு எங்களை கண்டிஷன் போட்டிருக்காருங்க அண்ணன் ஒரு அண்ணன் அமைதியாக போயிட்டுருக்காரு மோடியோட புளிப்பு முட்டாய் வாயில் போட்டு பிரச்சனை இல்லை இன்னொரு அண்ணன் ஸ்டாலினோட புளிப்பு முட்டாய் வாயில் போட்டு நாங்கள் திமுகவை வடித்தா நீ ஏன்னா குறுக்கொள்ள போகிற ஏன்னா உனக்கு இந்த சிக்கலு பள்ளிக்கூடத்தில் முதுகில் அடி வாங்கினேன் நாங்கள் திமுகவை திட்டுனா நீ எதுக்கு முட்டு கொடுக்குற நீ எதுக்கு கட்சி ஆரம்பித்த